நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றலையில் அடுத்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர் பேனா தீனா சுகுமார். அந்த கவிஞருக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அந்த கவி வரிகளை எங்கே காற்றிலே தருபவர் எங்கள் அறிவிப்பாளர் இந்திரா ஆனந்தன். இதோ கேட்டு பாருங்கள். நன்றி.
வாசல் தோறும் வேதனைகள். வாசல் என்பது வீட்டுக்கு வீடுண்டு. வாசனை என்பது மலருக்கு தானுண்டு. வாசமில்லா மலர்தனை வண்டதுவும் நாடிடாதே. நேசமில்லா வாசல்களில் வேதனைகள் சோதனையே. வாசல் என்பது வீட்டுக்கு வீடுண்டு. வாசனை என்பது மலருக்கு தானுண்டு. வாசமில்லா மலர்தனை வண்டதுவும் நாடிடாதே. நேசமில்லா வாசனைகளில் வேதனைகள் சோதனையே. சோதிக்கும் சோதனைகள் போதிப்பதும் உண்டு. சோதனையாய் வேதனைகள் சாதிப்பதும் உண்டு. நாதமுறும் வேளையெல்லாம் ஆதரிக்கும் வேளையாகியே தீதுமது இசைக்கணுமே வேதனைகள் மறையணுமே. சோதிக்கும் சோதனைகள் போதிப்பதும் உண்டு. சோதனையாய் வேதனைகள் சாதிப்பதும் உண்டு. நாதமுறும் வேளையெல்லாம் ஆதரிக்கும் வேளையாகியே கீதமது இசைக்கணுமே வேதனைகள் மறையணுமே. மறைந்திடுமே நெருப்பதுவும் சொல்லதுவும் சுட்டுடுமே. உறைந்திடுமே பனியுமின்றி குருதியது கொடுமையிலே. நிறைந்திடுமே கொலையுமின்றி பிணங்களது நிகழ்வினிலே. கரைந்திடுமே அமிலமின்றி வாழ்வதுவும் வேதனையிலே. மறைந்திடுமே நெருப்பதுவும் சொல்லதுவும் சுட்டுடுமே. உறைந்திடுமே பனியுமின்றி குருதியது கொடுமையிலே. நிறைந்திடுமே கொலையுமின்றி பிணங்களது நிகழ்வினிலே. கரைந்திடுமே அமிலமின்றி வாழ்வதுவும் வேதனையிலே. வேதனைகள் தனிமையிலே நாதத்தோடும் துணை இருந்துமே ஆதவனின் அணையாத செங்கீற்று வெப்பமாகியே. காத தூரம் செல்கையில் தாகமுற்று தவிப்பதுமாய் வாதனைகள் வாட்டிடுமே எதிரியாகும் பகைமையாலுமே. வேதனைகள் தனிமையிலும் நாதத்தோடு துணை இருந்துமே ஆதவனின் அணையாத செங்கீற்று வெப்பமாகியே. காத தூரம் செல்கையில் தாகமுற்று தவிப்பதுமாய் வாதனைகள் வாட்டிடுமே எதிரியாகும் பகைமையாலுமே. பகைமைகளும் பகைமையதும் பழியாக்கும் பழி தீர்க்குமே. வகை வகையாய் வண்ணமிட்டு வஞ்சனையாய் வட்டமிடுமே. மிகைமை அதுவும் மின்னலிட்டு மின்னோட்டமாய் மிரட்டிடுமே. நகைப்பெல்லாம் செயற்கையதே வீடுதோறும் வேதனைகளே.
பகமைகளும் பகமையதும் பலியாகும் பழி தீர்க்குமே. வகுவகையாய் வண்ணமிட்டு வஞ்சனையாய் வட்டமிடுமே. மிகைமையதும் மின்னலிட்டு மின்னோட்டமாய் மிரட்டிடுமே. நகைப்பெல்லாம் சேக்கியதே வீடுதோறும் வேதனைகளே.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. பரிகாரம் தேடி நீ எவ்விடம் செல்ல, எனக்கு அதிகாரம் இல்லையம்மா வானகம் செல்ல. ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, அந்த திருநாளை மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்ல. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்பப்படுறவங்க எல்லாம் அவங்க கவலைய தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. ஆனா தெய்வமே கலங்கி நின்னா அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியும்?
தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, அதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்றது. அடி தாங்கும் உள்ளம் இது இடி தாங்குமா? இடி போல பிள்ளை வந்தால் மடி தாங்குமா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.